Welcome to Sj vershini. இப்போ Rain lily ரொம்ப நாள் கழித்து பூத்துருக்காங்க. ஸோ இது வந்து கேட்ச் பண்ண முடியலைங்க. செகண்ட் டே அன்றைக்கி நான் வந்து எடுக்கிறேன். இது அப்பவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்க யாருன்னா ட்ருனான் டெட்டுங்க. ரொம்ப நாள் நமக்கு சரியாகவே ப்ளூம் ஆகலை, ஃப்யூஸ் ஆகி ஃப்யூஸ் ஆகி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த முறை நல்லாவே வந்திருந்ததுங்க. இது வந்து நம்மளுடைய லக்கு, எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அப்படி இருந்தும் பாருங்கள், அடுத்தடுத்து இது இன்னும் நல்ல ப்ளூம் டார்க் கலராக இருந்துச்சுங்க. நல்லாவே நல்லா டார்க்காக இருந்துச்சு. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு காட்டணுன்ட்டு இருந்தேன். பாருங்கள், இதுதாங்க ட்ருனன்டட். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், நெக்ஸ்ட் டைம் நம்ம ப்ளூம் ஆகும்போது கரெக்டாக கேட்ச் பண்ணிவிடுவோம். அடுத்தடுத்து ஒரு சில இதில் மொட்டுக்கள் வந்திருக்கு, நம்ம அதையும் அப்படியே பார்த்துக்கலாமுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அடுத்ததாக இவங்க யாருன்னா சக்குரா ஸ்னோங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து ரொம்ப ரேராக தான் பூக்குறாங்க பூக்கள்லாம். இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து இது சரியாகவே பூக்களை பார்த்தீங்களா, ஃப்யூஸ் ஆகி வந்திருக்குது. ஏன்னா அந்த மழை சமயத்தில் தான் இவங்க நல்லா பூப்பாங்கங்க. இப்போ எல்லாம் க்ரோத் ஆகிட்டுருக்குறாங்க. ஸோ ஏதோ ஒரு சமயத்தில் இது போல் 1-2 பூக்கள் பூத்துட்ருப்பாங்க. பாருங்கள், நல்லா அழகான ஒரு பேபி பிங்க்கு, நல்லா ப்ராடாக இருக்குது. இந்த லாஸ்ட் கீழே இருக்கிற 3 பெட்டல்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் ஃப்யூஸ் ஆகி மடங்கி மடங்கி சுருங்கின மாதிரி வந்திருக்கிறாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பூ பார்க்கலாம். காலையில் ப்ளூம் ஆகும்னு ஆகலைங்க, மொட்டாக தான் இருந்தது. அப்புறம் சரி இது நான் அடுத்த நாள் தான் ப்ளூம் ஆகும்னு நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா இப்போ நான் மத்தியானம் வந்து பார்க்குற ப்ளூம் ஆகிருக்கு. பார்க்க அவ்வளோ சர்ப்ரைஸு, செம்மையாக இருக்குங்க. சூப்பரான கலர், நல்லா அழகாக இருக்குது. அந்த அவுட்டரில் ஒரு ஒயிட் கலர் கோடு லைன் கொடுத்தா மாதிரி இருக்குது. அங்கே எட்ஜில் எட்ஜில் ஒரு டின்ட்டு பாருங்கள், ரெட் கலரில் டாட்டு, அந்த பிங்க் கொடை மாதிரி கப் ஷேப்பில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பேக் சைடில் ஒயிட்டாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ ஸ்டெம்மே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு போய் வந்திருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. Wow, super super. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. நம்ம அந்த அடினியம்ஸில் சொன்ன அந்த ஒரு கலரு அப்படியே ஒரு வைப்ரேட் கலர் அது போல் இருக்குதுங்க. இது சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து மாலிங்க. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வாட்டி பூத்தப்போ நம்ம எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தா ஒரு மொட்டு இருந்தது. சரி இந்த இதை நம்ம காமிச்சிடலாம் அப்படின்ட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், இவங்க அழகாக ரொம்ப குட்டியாக இருப்பாங்க, பியூர் ஒயிட்டுங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள்.
இன்றைக்கி ப்ளூம் ஆனவங்க இவங்க. இப்போ இந்த ரெயின் வெயில் சமயமாக இருக்கிறதுனால இப்போ வந்து Rain lily வந்து ரொம்ப அவ்வளோவா பூக்கு ரொம்ப ரேருங்க. நம்மளுடைய கேர் கொஞ்சம் பார்க்குறது மெயின்டெனன்ஸ்னால கொஞ்சம் அங்கங்கே ஒரு ஒரு சமயம் பூத்துட்ருக்குது. ஸோ நம்ம கஸ்டமருக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், அதை பூக்க பூக்க கொஞ்சம் கேட்ச் பண்ணி நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக பண்ணி போடலான்ட்டு நான் ஒவ்வொரு பூவும் ஒரு ஒரு சமயம் ஒரு பூ பூக்குது, ஒரு சமயம் ரெண்டு பூ டிஃப்ரென்ஸ் பூத்துட்ருக்குது. ஸோ அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா கேட்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்து நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் கன்வெர்ட் பண்ணி போடுறேங்க. இப்போ அடுத்தது கூட மொட்டு ரெடி ஆகிருக்குது. இப்போ இந்த ப்ளூம் இது பூவும் ப்ளூம் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணி போடுறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கேண்டி ஃப்ளாஸ். கேண்டி ஃப்ளாஸ் இது வந்து நல்ல வாடாமல்லி பிங்க்குங்க. இவங்க வந்து நடு நடுவில் மார்பிள் மாதிரி மெர்ஜ் ஆகிட்டு நம்ம லைன்ஸ் மாதிரி சொல்ல முடியாது, மார்பிள் மாதிரி இருக்கிறாங்க. அங்கங்கே திட்டு திட்டாக இருக்குது. எட்ஜில் மட்டும் நல்லா அந்த வாடாமல்லி கலரு பிங்க்கு டின்ட்டு மாதிரி இருக்குதுங்க. இவங்க போலந்து எப்படி இருக்குது பாருங்கள். வெயிலாக இருக்கா? ஓ, இப்படி திருப்பி காட்டலாம். இப்படி இருக்கிறாங்க. இது வந்து டே லில்லிங்க, இன்னும் பூ வரலை. டே லில்லி. இவங்க வந்து விசிறி மாதிரி இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது போல் இருக்குது, விசிறி மாதிரி இருக்கும். இவங்க வந்து சக்குரா ஸ்னோங்க. இவங்க வந்து நாளைக்கு தான் ப்ளூம் ஆவாங்க. முட்டோடு இருக்காங்க. நல்லா பேபி பிங்க்குங்க இவங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து பாருங்கள், இவங்க யாருன்னா சக்குரா ஸ்னோங்க. நல்ல பேபி பிங்க்குங்க. நல்ல பூவே நல்லா இந்த வாட்டி ப்ராடாக பெருசாக வந்திருக்குறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து நம்மளோட சம்பா. சம்பாவும் சூப்பராக இருக்குங்க. நிறைய வாட்டி பார்த்துருப்போம். பேக் சைடில் பாருங்கள், நல்லா பிங்க் கலரில் இருக்குது. மேலே வந்து லைட்டாக சாண்டல் கலர் மாதிரி, எல்லோ சாண்டல், பே எல்லோ மாதிரி இருக்கும். எப்பவுமே பார்த்துருப்போம். அதோட கலர் அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? அந்த விளிம்பில் மட்டும் லைட்டாக பிங்காக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா இருக்குல்ல?
நம்மளோட அடுத்த ஃப்ளவர் வந்து என்ன பூத்துருக்காங்கன்னா இவங்க தாங்க. இவங்க வந்து நல்லா என்ன வாடாமல்லி கலர் பிங்க் இருக்கு இல்லையா, அதுபோல் அந்த ஏரோ மாதிரி பெட்டல்ஸாக வந்துட்டு அது ஷார்ப்பு வராது. ஷார்ப்பு வந்து நம்ம சிங்கப்பூர் ஸ்லிம்ஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் அகலமாக, ரொம்ப அகலமும் இல்லை, ரொம்ப ஏரோவும் இல்லை, அதுபோல் வந்திருக்குதுங்க. இது வந்து வாடாமல்லி கலர் பிங்க்கு, நடுவில் வந்து ஒயிட் கலர் லைன் வந்திருக்குதுங்க. உள்ளே வந்து ஒயிட் கலர் ஸ்டார் மாதிரி வந்திருக்கு பாருங்கள்.
இந்த ஃப்ளாரு இது பாருங்கள். இது வந்து நான் இது எடுக்கும்போது இந்த க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அந்த தண்டில் வந்து இது இதாகிடுச்சுங்க, அடிபட்டுருச்சு, காயமாயிடுச்சு. அதனால இல்லைன்னா இந்த பூவும் ஒட்டுக்க பூத்திருக்கும். அப்படி இல்லாமல் நமக்கு இன்னும் 2 மொட்டுகள் இந்த இது இங்கே ஒன்று வந்திருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று வந்துருச்சு மொட்டு. அப்புறம் வாங்க இங்கே வந்து இந்த பூ பூத்துருக்கு, பிங்க் வேலண்டைன். நம்ம ரோசியா மாதிரியே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆனால் இவங்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா நிழலாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதுனா நல்லா டார்க்காக இருக்குது. உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க பாருங்கள், எப்படி இருக்காங்க. இது வந்து நல்லாவே சீட் கட்டுது. ஏன்னா இங்கே பாருங்கள், எப்படின்னா இதனுடைய மகரந்த தூள் இருக்கு இல்லையா, மகரந்த தூள் போலந்து வந்து உள்ளே இருக்குது, ஒயிட் கலராக இருக்குது உள்ளே, அது தெரியுது பாருங்கள் வெள்ளை கலரு. இது வந்து போலந்து வந்து நல்லா ஹைட்டாக மேலே இருக்குது. ஸோ அந்த வந்து இந்த ஈங்கள்லாம் அந்த தேனீக்கள்லாம் எல்லாம் வந்து உட்காரும்போது பார்த்திங்கன்னா இப்போ தெரியும், அது உள்ளே விழுகும்போது அதனுடைய சீட் கட்டுறதுக்கு நல்லா ஆகுது பாருங்கள். இப்போது அந்த ஒயிட் கலராக அந்த போலந்து இப்படி வந்து ஃப்ளார்ஸ் வந்து உட்காந்து எழுந்துக்கும் போது அதனோட இதுக்குள்ளே உள்ளே விழுந்துருது பார்த்தீங்களா? அதனால தான் சீட் கட்டுறது. இங்கே பாருங்கள், பூத்ததில் எல்லாத்துலேயுமே சீட் கட்டியிருக்குது. இதோ அதுமாதிரி இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லுமும் சீடு. வாங்க அடுத்தது பார்க்கலாம். இவங்க நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா, நம்ம மொட்டை மாடிக்கு வந்திருக்கிறோம். இப்போ இவங்களும் பூத்துருக்காங்க பாருங்கள். சக்குரா ஸ்னோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நாள் கழிச்சிட்டு நம்ம இந்த வெயில் சமயத்தில் இப்போ பூக்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த சமயத்துக்கு நம்ம வந்து அவங்களுக்கு தண்ணி நல்லா விட்டுருக்கிறதுனால தான் அந்த அதுக்கு வர்றது. இங்கே பாருங்கள், உள்ளார உள்ளார பாருங்கள், இன்னும் சரியாக ப்ளூம் ஆகலை. அதுக்குள்ளே இது இங்கே பாருங்கள், இது போல் வந்திருக்குறாங்க. அப்புறம் அடுத்து அப்படியே பார்த்துட்டே வாங்க. வெயில் சரியான வெயிலுங்க. இங்கே பாருங்கள், ரராரி ரராரி அப்படியே அவங்களுடைய இது எந்த சமயம் இருந்தாலும் அவங்களுடைய இது மாற்றவே இல்லை, அப்படியே இருக்கிறாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். அந்தந்த எட்ஜில் டாட் டாட் டாட்டு இந்த இதுலேயே வந்து செரி சோபாட் கூட இப்படி தான் வருங்க. அவங்க வந்து நல்லா டார்க் மெரூன் ரெட்டில் வருவாங்க. அது போல் இருக்காங்க பாருங்கள் இவங்களும். ஒரு சில சமயம் கலர் ஃபேட் ஆகிடுச்சு, அந்த ஃபோட்டோஸ் வச்சுருந்தோம்னா கன்ஃபியூஸாக இருக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் கூட. இருந்தாலும் கொஞ்சம் கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இவங்க தான் இந்த சமயத்தில் நமக்கு இப்போ பூக்கிறது ரொம்ப லக்கு தான் இந்த சமயத்தில்.
அடுத்து நம்மளுடைய டேபிள் ரோசஸ்ஸு, அதாவது மோஸ் ரோஸ். அப்புறம் இதிலே நம்ம வந்து சிண்ட்ரல்லா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஜம்போ இவங்க இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலைங்க. ஏரோ பெட்டல், சாரி ஏரோ லீஃபில் இது போல் வந்திருக்குறாங்க. இந்த எல்லோ நம்ம பார்க்கல. டார்க் எல்லோ மல்டி பெட்டலில் வந்திருக்குறாங்க இவங்க சிண்ட்ரல்லா. இங்கே பாருங்கள், வேரிகேட்டட் லீஃப் நல்லா அழகாக போயிட்டுருக்குது. ஒயிட் கலரும் இருக்குது, பிங்க்லேயும் இருக்குது. இவங்களும் இன்னும் ப்ளூம் ஆகலை. இந்த இதுவும் ப்ளூம் ஆகலை, இவங்களும் இன்னும் ப்ளூம் ஆகலை. பார்த்துக்குறோம். ஆனால் இப்போ இவங்க வந்து நியூவாக வந்திருக்குறாங்கங்க இன்றைக்கி நம்மளோட இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் இன்னும் ப்ளூம் ஆகலையா? இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தோம்னா நல்ல வெயில் வந்துடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.